தினம் ஒரு சுவடுகளில் இன்றைய நாளில் எல்லோருமே படுநிசியான ஒரு விஷயம் தன்னை தேடி தன்னை ஒவ்வொரு இடத்துலையும் அமைதிப்படுத்த ஆசைப்படும் பொழுதெல்லாம் அது மாபெரும் உக்கரத்தை உண்டு பண்ணிட்டு தான் தன்னையே மறைக்க பார்க்குதாங்க. அந்தபடி இன்றைய நாளில் எல்லோருமே தன்னை நிசப்தமடைய வைக்கின்றது. அதாவது உங்களை ஆனந்தத்தில் மூழ்கடிக்க வைப்பது எது, உங்களுடைய துன்பத்தின் உச்சத்தில் உங்களை நோக்கி பயணிக்க வைப்பது எதுங்கிறத மட்டும் எல்லோரும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய ஆனந்தத்தின் எல்லை எங்கே மறைகின்றதோ உங்களுடைய துன்பத்தின் எல்லையும் அங்கேயே ஆரம்பிக்கிறது. அப்போ உங்களுடைய துன்பத்தின் முடிவில் உங்களுடைய இன்பம் எங்கு இருக்கின்றது என்பதை எல்லோரும் உணர்ந்து கொண்டால் உங்களுள் ஏற்படும் ஆனந்தம் பேரானந்தமாய் மாறுங்க. ஒவ்வொருவருக்குள்ளும் நான் எங்கிருந்து மறைகின்றேனோ அங்கிருந்து நான் வெளிப்படுவேன். எங்கிருந்து உங்களுள் துன்பமாய் தென்படுகின்றேனோ அங்குள் நானே உங்களுள் இன்பமாய் வெளிப்பட ஆசைப்படுகின்றேன். இன்றைய நாளில் இதுவும் எனக்குள் இருக்கும் மறுமொழியை உணர உங்களால் உங்களுக்குள் நானே வெளிப்படுவேனாக என்றும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.